வணக்கம் friends, home dreams Villupuram YouTube channel David பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு வீடு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி நகரில் தெற்க பார்த்த வீடு பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. பக்கத்தில் 3 வீடு இருக்குது ஒரே அளவில். 20க்கு 50, 20க்கு 50 3 வீடு இருக்குது. பார்த்துட்ருக்கீங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 45 லட்சம், 2 BHK, அரசு மானியம் உண்டு. பார்த்துட்ருக்கீங்க. விழுப்புரம் பகுதியில் தெற்க பார்த்த வீடு 45 லட்சம் பார்த்துட்ருக்கீங்க. தனலட்சுமி நகர் சூப்பராக இருக்குது. நல்லா கலர் அருமையாக கொடுத்துருக்காங்க நண்பர்களே. பார்க்குறீங்க, வீடுகள் வரிசையாக இருக்குது. பார்க்குறீங்க, 2 BHK, budget 45 லட்சம். வாங்க நண்பர்களே, உள்ளே போய் பார்த்துடலாம். பார்க்குறீங்க, கார் பார்க்கிங் பார்த்துட்ருக்கீங்க. வீடு ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. பெயிண்ட் ஒர்க்லாம் முடிஞ்சிருக்கு, கபோர்டு ஒர்க் முடிஞ்சிருக்கு. இந்த கார் பார்க்கிங் அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 12. ஃபுல் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது நண்பர்களே, சூப்பராக இருக்குது. பார்த்துட்ருக்கீங்க. வாங்க உள்ளே பார்க்குறீங்க, கலர் அருமையாக இருக்குது, சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடிங் டோர் கொடுத்துருக்காங்க. இதில் கிளாஸ் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு கொசு வலையும் கொடுத்துருக்காங்க. 2 டோர் கொடுத்துருக்காங்க. டிவி கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அருமையாக இருக்குது வீடு. பார்க்குறீங்க, வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு. லோன் ஃபெசிலிட்டி இருக்குது, அரசு மானியம் உண்டு. பார்த்துட்ருக்கீங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஹால் அருமையாக இருக்குது, சூப்பராக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா 17க்கு 14. பார்க்குறீங்க. லோன் ஃபெசிலிட்டி உண்டு, அரசு மானியமும் உண்டு நண்பர்களே. பார்த்துட்ருக்கீங்க. பூஜை ரூமு, டிவி சூகேஸ் பார்க்குறீங்க. 2 BHK, தெற்க பார்த்த வீடு, தனலட்சுமி நகர். பெட்ரூம் பார்க்குறீங்க. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 11. பார்க்குறீங்க. சைடிங் டோர் நல்லா பண்ணியிருக்காங்க. வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோஷியபிள் உண்டு. பார்க்குறீங்க, சூப்பராக இருக்கு நண்பர்களே. சின்ன பட்ஜெட்டு 45 லட்சம். அட்டாச் பாத்ரூமோட பெட்ரூம் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குது. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 12.
வெஸ்டர்ன் டாய்லெட் ஃபிட் பண்ணுவாங்க. பைப் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு சைடிங் டோர் வந்துடும். 2 BHK kitchen பார்க்குறீங்க, அருமையாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு கபோர்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. கிச்சன் கபோர்டு ஒர்க் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 10. இங்கே வாஷிங் மிஷின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் சேஃப்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல் சேஃப்டி. போர் பார்த்தீங்கன்னா 200 அடி போட்டிருக்காங்க. Common bathroom, common bathroom, full safety. Villupuram Dhanalakshmi நகரில் தெற்க பார்த்த வீடு 20க்கு 50 2 BHK பார்த்துட்ருக்கீங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. விலை உங்களுக்கு நெகோஷியபிள் உண்டு. ஃபுல் சேஃப்டி கேட்டு அருமையாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, நீங்கள் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி நகரில் தெற்க பார்த்த வீடு 20க்கு 50 2 BHK budget 45 லட்சம். ரேட்டு நெகோஷியபிள் உண்டு. பக்கத்தில் இதேமாரி ரெண்டு வீடு இருக்குது, மூணு வீடு இருக்குது. பார்த்துட்ருக்கீங்க. மூணு வீடு போட்டிருக்காங்க 20 50ல் 45 லட்சம் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.